அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. நான் அலவி மௌலானா முர்சி பேசுகிறேன். இன்றைக்கு இந்த கொஞ்ச நாளாக பராத்தை பற்றி பெரிய பிரச்சனையாக இருக்குது. நோன்பு பிடிக்கிறதா இல்லையா, அதே நேரத்தில் யாசின் ஓதுறதா இல்லையா, தஹஜ்ஜத்தில் நின்று வணங்குறதா இல்லையா. ஒரு சிலர் பராத்துக்கு அமல் செய்கிறது பாவம், நரகத்துக்கு தான் போவாங்க, பராத்துக்கு நாங்கள் நினைச்ச மாதிரி அமல் செய்யக்கூடாது, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த இரவுல அமல் செய்யல, பராத் இரவை ஹயாத்தாக்கல்ல, ஆதாரம் இருந்தால் கொண்டு வாங்க என்று நெஞ்ச நிமிர்த்து நேரடியாக பயான் பண்ணி கொண்டு எந்த அமலும் பராத் இரவுல செய்யாதீங்க, அமல் செய்யாம இருங்க, நீங்க பாவம் செஞ்சாலும் பரவாயில்லை, இதை செய்யாதங்க. என்னன்னு கேட்டா இது பித்அத்து, குல்லு பித்அத்தின் தலாலா வ குல்லு தலாலத்தின் பின்னார் என்று வரக்கூடிய அந்த சரியான ஹதீஸை வச்சு பித்அத்துகள் அனைத்தும் வழிகேடு, அனைத்து வழிகேடும் நரகத்துக்குத்தான் போய் சேரும் என்ற அந்த ஹதீஸை வச்சு கொண்டு பராத்து இரவை, இந்த கண்ணியமான இரவு, சிறப்பான இரவு, கிட்டத்தட்ட 1400 1300 வருஷத்துக்கு மேலால அவ்வளவு கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முதல் சஹாபாக்கள், தாபிஊன்கள், தப தாபியீன்கள், ஃபுகஹாக்கள், முஹத்திதீன்கள், குதுபுமார்கள், வலிமார்கள், நாதாக்கள், மஷாயிகுமார்கள், எங்களுடைய உஸ்தாதுமார்கள், தாய் தகப்பன் வரையில கண்ணியப்படுத்தி சிறப்பாக்கின அன்றைய இரவை சூரா யாசீனை ஓதி முழு உலகத்திலேயும் உள்ள மக்கள் சூரா யாசீனை ஓதி துவா கேட்டு, அதே நேரத்துல மௌத்தா போனவங்களுக்கு மாண்டு போனவங்களுக்கும் ஹதியா செய்யக்கூடிய அமைப்புல சிறப்பாக்கி ஏழைகளுக்கு சதக்காக்களை கொடுத்து, அது ரொட்டி சுட்டு கொடுத்தால் என்ன, புரியாணி கொடுத்தால் என்ன, சாப்பாடு கொடுத்தா சரி, சதக்கா அன்னதானம். அப்ப தானத்துல சிறந்த தானம் அன்னதானம் என்று சொல்லுவாங்க. அப்ப சாப்பாடு கொடுத்து, உடை இல்லாதவங்களுக்கு உடை கொடுத்து, பிரச்சனை உள்ளவங்களுக்கு பிரச்சனைகளை தீர்த்து, எல்லாரும் ஒத்துமையாக ஒன்று சேர்ந்து கூட்டாக இருந்து துவாக்களை கேட்டு அல்லாஹ்வுடைய கலா கதிர் சம்பந்தப்பட்ட விஷயத்துல, யா அல்லாஹ் உன்னோட கலா கதிர்ல எங்களுக்கு நல்ல விஷயத்தை எழுதி வச்சிருயா அல்லாஹ், அதுல என்னென்ன விஷயங்களை கேட்கணுமோ அவ்வளவையும் அல்லாஹ் இடத்துல துவா கேட்கறதுக்காகத்தான் ஒன்று சேர்றோம். அப்படி இருக்கும் போது இந்த பராத்து இரவையில நீங்க எந்த அமல் செஞ்சாலும் அது ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது என்றெல்லாம் அடிச்சு சொல்றாங்க. வாட்ஸ்அப்ல எல்லாம் அது பரவி கொண்டு திரியுது. அதனாலதான் நான் இந்த இடத்துல கட்டாயம் இன்றைக்கு பேசணும்னு நினைச்சேன். அல்லாஹ் தாலா நல்லடியார்களே, இந்த பித்அத்து பித்அத்து பித்அத்துன்னு சொன்னா எல்லாமே பித்அத்து என்று சொன்னா சஹாபாக்களுடைய அமல்கள்ல 50% அமல்களை கேன்சல் பண்ண வேண்டி வரும்.
சஹாபாக்களோட அமல்களையே எடுத்துக்கொள்ள போகும். அது பெரிய பிரச்சனையா. இப்ப அடுத்த பிரச்சனை தொடங்க போகுது நாலராவையிலிருந்து. பராத்து முடிஞ்ச உடனே தராவி 20 8 அடுத்த பிரச்சனை வர ஆரம்பிக்கும். வாட்ஸ்அப்ல எல்லாம் பறக்கும், 8 ரக்காத்தை தொழுங்க, அது தொழுங்க, இது தொழுங்க என்று தஹஜ்ஜத்துக்கு கொடுத்த விளக்கத்தை ஏதோ தராவி தான் என்று சொல்லிக்கொண்டு தராவிக்கு என்ன விளக்கம் என்று கூட தெரியாம தராவி தொழாதங்க தராவி தொழாதங்கன்னு அந்த அமைப்புல இப்ப அது வரப்போகுது. அது இப்ப எதிர்பாருங்க இன்ஷா அல்லாஹ். அதுக்கும் விளக்கம் இருக்குது, நிறைய உலமாக்கள் பேசுவாங்க. சரி, விஷயம் என்னன்னு கேட்டா, இந்த பிதத்து பிதத்துன்னு இவங்க சொல்லும் போது நான் நல்லா யோசிக்கணும். முஸ்லிம்லேயும் நசாயிலையும் வரக்கூடிய ஒரு சஹியான ஹதீஸ். இந்த ஹதீஸ் சஹி இல்லை என்று யார் சரி சொன்னா அவங்க வாட்ஸ்அப்ல பேசுங்க. முஸ்லீம்ல வரக்கூடிய சஹியான ஹதீஸ், நசாயில வரக்கூடிய சஹியான ஹதீஸ் என்னன்னு கேட்டா, கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, மன் சன்ன ஃபில் இஸ்லாமி சுன்னத்தன் ஹஸனத்தன் ஃபலஹு அஜ்ருஹா வ அஜ்ரு மன் அமில பிஹா மின் கைரி அன் யன்குஸ மின் உஜூரிஹிம் ஷைஆ வமன் சன்ன ஃபில் இஸ்லாமி சுன்னத்தன் சய்யிஅத்தன் ஃபலஹு விஸ்ருஹா வ விஸ்ரு மன் அமில பிஹா மின் கைரி அன் யன்குஸ மின் அவ்ஸாரிஹிம் ஷைஆ. இது ரவாஹு முஸ்லிம் வன் நசாயி, சரியான ஹதீஸ் இது. அதுல என்ன சொல்லப்பட்டிருக்குது? மன் சன்ன, சன்ன என்று சொன்னா என்ன தெரியுமா? புதிதாக உருவாக்குறன்னு அர்த்தம். யாராவது ஒரு நல்ல விஷயத்தை புதிதாக இஸ்லாத்துல உருவாக்கினா, மன் சன்ன ஃபில் இஸ்லாமி சுன்னத்தன் ஹசனத்தன், ஹசனன்னு சொன்னா அழகான ஒரு விஷயத்தை யாராவது அல்லாஹ்வால ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு நல்ல விஷயத்தை இஸ்லாத்தில் ஒரு நல்ல வழிமுறையை, அதாவது சுன்னான்னு சொன்னா நல்ல ஒரு வழிமுறையை யாராவது உருவாக்கினால் ஃபலஹு அஜ்ருஹா, அவர் உருவாக்கினத்தால எத்தனை பேர் அதை செஞ்சு வாராங்களோ, அவர் மௌத்தானத்துக்கு பிறகு எத்தனை பேர் அதை செஞ்சு நடைமுறைப்படுத்தி வாராங்களோ, அவ்வளவு பேரும் செய்யற அவ்வளவு அமல்கள்ல இருந்தும் இவருக்கும் கூலி நன்மை வந்துகிட்டே இருக்கும், வந்து கொண்டே இருக்கும் இவருக்கு. எப்படி? அவருங்க செய்யறவங்களோட நன்மையால எடுத்து கொடுக்கறல்ல, மின் கைரி அன் யன்குஸ மின் உஜூரிஹிம் ஷைஆ, அதாவது செஞ்சவருட நன்மையை குறைக்காம அதே பங்கு நன்மை இவருக்கு கிடைக்கும். சஹீஹுல் புகாரியில இன்னொரு ஹதீஸ் வருது, மன் தல்ல அலா கைரின் ஃபலஹு அஜ்ரு ஃபாயிலிஹி. இன்னொரு ரிவாயத்து படி ஃபலஹு மிஸ்லு அஜ்ரி ஃபாயிலி, யாராவது ஒருத்தர் நல்ல விஷயத்தை இன்னொருத்தர் காட்டி கொடுத்து அவர் அதை செய்யும் காலமெல்லாம் இவருக்கும் அந்த நன்மை கிடைச்சு கொண்டே இருக்கும், அவருடைய தலை குறைக்காம. அப்ப அதே நேரத்துல நல்ல ஒரு வழிமுறையை உருவாக்கினவருக்கு நன்மை கிடைக்கிற மாதிரி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அடுத்த துண்டை சொன்னாங்க அதே ஹதீஸ்ல, வமன் சன்ன ஃபில் இஸ்லாமி சுன்னத்தன் செய்யிஅத்தன், கெட்ட ஒரு வழிமுறையை யாராவது உருவாக்கினால், இதைத்தானே நம்முடைய மதுஹபுடைய இமாம்கள், நம்முடைய கண்ணியமான சூபியாக்கள் எல்லாரும் ஒன்று சேர்ந்து சஹாபாக்கள் உட்பட பித்அத்தை ரெண்டாக பிரிச்சாங்க. அல் பித்அத்துல் ஹசன, அல் பித்அத்து செய்யிஅ. அதாவது நல்ல பித்அத்து, கெட்ட பித்அத்து. நல்ல பித்அத்தும் இருக்கு, கெட்ட பித்அத்தும் இருக்கு, நல்ல வழிமுறையும் இருக்கு, கெட்ட வழிமுறையும் இருக்குது. ராத்திபுகள் ஓதுறது, சலவாத்து மஜ்லிசுகள் ஏற்பாடு செய்யறது, மீலாது விழாக்களை கொண்டாடி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பிறந்த தினத்தை நினைச்சு சந்தோஷத்தை வெளிப்படுத்துறது, ஏழைகளை அழைத்து மௌலிது ஷரீஃபுகளை ஓதி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட சஹாபாக்களுடைய பத்ர் யுத்தத்துல கலந்து கொண்ட சஹாபாக்களை, அதே மாதிரி தாபிஊன்கள், அவுலியாக்கள், இமாம்கள், மஷாயிகுமார்கள் இஸ்லாத்தை கஷ்டப்பட்டு தியாகம் செய்து மனைவிமார்களை விதவையாக்கி பிள்ளைகளை அனாதையாக்கி அல்லாஹ் ரசூலுக்காக காலத்தை நேரத்தை ஒதுக்கி இஸ்லாத்துக்காக லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவுக்காக, இஹ்லாசுக்காக, ஈமானுக்காக, இஹ்சானுக்காக யாரெல்லாம் கஷ்டப்பட்டாங்களோ அவங்க அவ்வளவு பேரை நினைவு கூறி எங்கட வரக்கூடிய சந்ததியினர்களுக்கு அவங்களோட பேரை சொல்லி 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 ஞாபகப்படுத்துறதுக்காக நன்றி செலுத்தக்கூடிய முகமாக நாங்க அவங்களோட பேர்ல மௌலிதி ஷரீஃபுகள், திக்ருகள், திக்ரு மஜ்லிஸுகள், ராத்திபுகள், வதீஃபாக்கள், ஹதராக்கள் எல்லாம் செஞ்சு வாரம் தானே. இதெல்லாம் நல்ல வழிமுறைகள், இதெல்லாம் அல்லாஹ் ஏற்றுக்கொள்ளக்கூடிய விஷயங்கள். நாம அவுலியாக்களை வணங்கவும் இல்லை, சஹாபாக்களை வணங்கவும் இல்லை, சல்லல்லாஹு வணங்கவும் இல்லை. நன்றி செலுத்துறதுக்காகத்தான் இந்த மஜ்லிஸுகள், திக்ருகள், ராத்திபுகள், ஔராதுகள், இந்த பராத் அன்று இரவைக்கு யாசீன் ஓதுற விஷயம். இதுல என்ன பிழை இருக்குது? நான் சும்மா கேட்கிறேன். சூரா யாசீனை பத்தி என்ன சொல்லப்பட்டிருக்குது? சூரா யாசீன் கல்புல் குர்ஆன், குர்ஆனுடைய இருதயம். ஒரு மனிதனுடைய இருதயம் தான் உயிர். ஹார்ட் நின்றுட்டுதுன்னா உயிர் போயிட்டுது, அவனுக்கு கண் தெரியுது தானே, காது கேட்குது தானே என்று யார் சரி சொல்லுவாங்களா? ரெண்டு கை இருக்குது, ரெண்டு கால் இருக்குது, இருதயம் நின்றுட்டா அவன் உயிர் போச்சு. 114 சூறாக்கள் குர்ஆன்ல இருக்குது. 114 சூறாக்கள்ல இருதயம் வந்து சூரா யாசீன். யாராவது சூரா யாசீனை ஓதினா லிமா சூரா யாசீன் லிமா குறிஅத் லஹு, ரெண்டே ரெண்டு விஷயம் தான் இருக்குது. எந்த நோக்கத்தோட செஞ்சாலும் அது நிறைவேறும். ஒன்று மா ஜம்சம லிமா ஷுரிபலஹு, ஜம்சம் தண்ணியை நீங்க குடிங்க, அது உடனே அந்த எந்த நோக்கத்தோட ஜம்சம் தண்ணியை குடிக்கிறீங்களோ அந்த நோக்கம் நிறைவேற்றப்படும் என்று சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதே போலதான் இன்னும் ஒரு ஹதீஸ் இருக்குது, சூரா யாசீன் லிமா குரிஅத் லஹு, என்ன நோக்கத்தோட சூரா யாசீன் ஓதுறீங்களோ அந்த நோக்கம் நிறைவேறும். சக்கராத்துல ஒருத்தர் கஷ்டப்படுதாரு, ரூஹு எடுக்கப்படாம கஷ்டப்படுதாரு. குடும்பத்தில் உள்ளவங்க, யா அல்லாஹ் உன்னுடைய கலாக்கதிர் என்னவோ தெரியாது, இந்த சூரா யாசீன் நாங்க இப்போ ஓதுறோம், அந்த பரக்கத்தை கொண்டு இவரோட ஹயாத்தை நீளமாக்கணுமா, ஆபியத்தை கொடுத்துரு, அப்படி இல்லையா நீ அவரை எடுத்து சந்தோஷமா கபர்ல நிம்மதியா வாழ வச்சிருந்த நீயத்தோட குடும்பம் யாசீன் ஓதுறாங்க. அவரோட ரூஹு யாசீன் ஓதி முடிய முந்தி ரூஹு பிரியுது, சந்தோஷமா அவர் கபர்ல போய் சேர்றாரு.
ஈமானோட போய் சேர்றாரு. இதே போல மௌத்தா போனவங்களுக்கு, உயிரோடு இருக்கிறவங்களுக்கு, ஹாஜத்தை நிறைவேற்றுறவங்களுக்கு சூரா யாசீனை தாராளமாக ஓதலாம். யாசீன் சூரான்னு சொல்லும் பொழுதே கொஞ்சம் பேருக்கு அலர்ஜிக்கா இருக்குது. யாசீன் சூரா வந்து 10 குர்ஆன்களை தமாம் செஞ்ச நன்மை அல்லாஹ் கொடுக்கிறான். ஒரு தடவை சூரா யாசீனை யாராவது ஓதினா 10 குர்ஆன்களை தமாம் செஞ்ச நன்மை கிடைக்கும். சூரா குல் ஹுவல்லாஹு அஹத் 3 தடவை ஓதினா ஒரு குர்ஆனை தமாம் செஞ்ச நன்மை கிடைக்கும். யாராவது ஒருத்தர் ஹரம் ஷரீஃப்ல மக்கா முக்கர்ரமாவுல போய் அவங்கட குடும்பத்துல மௌத்தா போன ஒருத்தருக்காக தாயோ தகப்பனோ சூரா யாசீன ஒரு தடவை ஓதினா ஹரத்துல 1,00,000, ஒன்றுக்கு 1,00,000, ஒரு ரக்காத்துக்கு 1,00,000, ஒரு சுபஹானல்லாஹுக்கு 1,00,000, ஒரு ரியால் சதக்கம் கொடுத்தா ஹரத்துல 1,00,000. ஸ்ரீலங்கால, இந்தியா, பாகிஸ்தான், மலேசியாவுல ஒன்றுக்கு ஒன்று தான். ஆனா ஹரம் ஷரீஃப்ல மக்கா முக்கர்ரமாவுல ஒன்றுக்கு 1,00,000. அப்ப ஸ்ரீலங்காவுல, மலேசியாவுல, இந்தியாவுல நாங்க சூரா யாசீனை ஒரு தடவை ஓதினா 10 குர்ஆன தமாம் செஞ்ச நன்மை கிடைக்கும். இதே யாசீன ஹரம் ஷரீஃப்ல ஹஜ்ஜிக்கு போனவங்க, உம்ராக்கு போனவங்க ஓதினாங்கன்னு சொன்னா 10 into 100,000, 10 லட்சம் குர்ஆன் ஓதின நன்மை கிடைக்கும். இதை எங்களை கஷ்டப்பட்டு 10 மாசம் சுமந்து எங்களைய பெத்து எங்களுக்கு பால் தந்து எங்களைய கழுகி எங்களை நாங்க சாப்பிட முந்தி அவங்க சாப்பிட மாட்டாங்க, நாங்க தூங்க முந்தி அவங்க தூங்க மாட்டாங்க. இப்படி கஷ்டப்பட்டு எங்களைய வளர்த்து எங்களோடே இருந்துட்டு எங்களுக்காக உயிரை மட்டும்தான் அர்ப்பணிக்கல, மற்ற அனைத்தையும் தியாகம் செஞ்சாங்க. அப்படிப்பட்ட தாய்க்கும் தகப்பனுக்கும் ஒரு யாசீன் ஓதி ஹதியா செய்யறதுக்கு எங்களுக்கு மனம் வரலேண்டா நாங்க முஃமின்களா முனாஃபிக்குகளா? யாரோ ஒருத்தர் செய்த செய்தியை கேட்டுக்கொண்டு ஏன் கூட தாய் தகப்பனுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை செய்யாம இருக்கிறீங்க? கபரில் இருக்கக்கூடியவங்களுக்கு ஒரு சுபஹானல்லாஹ் கூட சொல்ல முடியாது, ஒரு ரியால் ஒரு ருபீஸ் கூட, ஒரு ருபி கூட சதக்கா கொடுக்க முடியாது, ஒரு வக்கத்து தொழ முடியாது, ஒரு நோன்பு முடிக்க முடியாது. கபர்ல தான் இருக்கிறாங்க. அப்ப நீங்க புள்ளையாக இருந்து கொண்டு காலத்தை வீணாக்கி கொண்டு வெறுமனை நாடகத்தை பார்த்து கொண்டு படத்தை பார்த்து கொண்டு வாட்ஸ்அப்ல அதை மீது ஊர்பலாய் அனுப்பி அனுப்பி பராத் இல்ல பராத்து போய் யாசீன் ஓதாதே என்று சொல்லி சொல்லி மக்களை பாவம் செய்ய சொல்றீங்களா? எனவே அல்லாஹ் தாலா நல்லடியார்களே, இந்த மாய வலையில சிக்கிக் கொள்ளாம நாங்க நல்ல பித்அத்தாக நல்ல வழிமுறையாகத்தான் இந்த முஸ்லிம்லேயும் நசாயிலேயும் அந்த ஹதீதை அடிப்படையாக கொண்டுதான் பராத் அன்று இரவைக்கு இந்த சூரா யாசீனை 3 தடவை ஓதக்கூடிய அமைப்பை நம்முடைய முன்னோர்கள் வழிமுறையாக நமக்கு காட்டி தந்தாங்க. அதைத்தான் செஞ்சு கொண்டு வாரமே தவிர விளப்பம் இல்லாம அறிவில்லாம அபூஜஹலுடைய பரம்பரையினர்கள், ஃபிர்அவுனுடைய பரம்பரையினர்கள், நும்ரூதுடைய ஹாமான் காரூனுடைய பரம்பரையினர்கள் அல்ல நம்முடைய முன்னோர்கள். நம்முடைய அப்பாமார்கள் முன்னோர்கள் எல்லாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட வழித்தோன்றல்ல வந்தவங்களும் அவங்களோட வழித்தோன்றல்ல வந்தவங்க அவங்கள பின்பற்றினவர்களும் அவுலியாக்களுடைய வழிமுறையில வந்தவங்களும் தான் நம்முடைய உஸ்தாதுமார்கள், உஸ்தாதுமார்களுடைய உஸ்தாதுமார்கள், அதே போல நம்முடைய குடும்பத்தில் உள்ள முன்னோர்கள் எல்லாம் நல்ல வழிமுறையைத்தான் நமக்கு காட்டி தந்தாங்க. இதில் எந்த தவறும் கிடையாது, எந்த பிழையும் கிடையாது. எனவே பராத்துடைய இரவையில மக்ரிபுக்கும் இஷாவுக்கும் இடையில அல்லது தூங்குறதுக்கு முன்னால அல்லது தஹஜ்ஜத்துடைய நேரத்திலேயோ மக்ரிபு பாங்கி சொன்னதிலிருந்து சுபஹ் வரையில நேரம் இருக்குது. அல்லாஹ் இடத்துல யாசீன்களை ஓதி நாங்க அல்லாஹ் இடத்துல ஒவ்வொரு ஹாஜத்துக்காக ஒவ்வொரு யாசீனை ஓதி நாம துவா கேட்டு அல்லாஹ் இடத்துல நிச்சயமாக நெருங்கி கொள்ளக்கூடிய பாக்கியத்தை நாங்க பெற்றுக்கொள்ளணும். யாரோ எவரோ அதை இதை சொன்னாங்கன்றதுனால காலத்தை வீணாக்கிடாதங்க, சந்தேகங்களை ஏற்படுத்தி கொள்ளாதீங்க. ஏனென்று சொன்னா குல் அவுது பிரபின் நாஸ் அந்த சூறாவுல கூட குல் அவுது பிரபின் நாஸ் மலிக்கின் நாஸ் இலாஹின் நாஸ் மின் ஷர்ரில் வஸ்வாசில் ஹன்னாஸ் அல்லதி யுவஸ்விசு ஃபீ சுதூரின் நாஸ். அதாவது குல் அவுது பிரபின் நாஸ் என்ற அந்த சூறாவுல அல்லாஹ் தஆலா நமக்கு சொல்லித்தாரான் எத்தனையோ விஷயத்துல பாதுகாப்பு தேடி சொல்லி, பாதுகாப்பு தேடிக்கொண்டு தேடிக்கொண்டு வந்து கடைசியில உங்களுடைய மனித மனதுல வஸ்வாசை ஏற்படுத்தக்கூடிய அந்த சைத்தான்களை விட்டும் நான் அல்லாஹ் இடத்துல பாதுகாப்பு தேடுகிறேன் என்றெல்லாம் அங்க சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே நாங்க மனதுல ஏதோ சைத்தானுடைய ஒரு அட்டூழியமாகத்தான் எங்களுக்கு சைத்தான் சில மனசில சில விஷயங்களை போடுறான், இதை செய்யாதே, இதை செய்யாதே, இதை செய்யாதே. அந்த அமைப்புல மின்னல் ஜின்னத்தி ஒன்னா, ஜின்னினத்திலையும் சைத்தான் இருக்குது, மனித இனத்திலையும் இருக்குது. அதனால எங்களோட ரத்தத்துல சைத்தான் ஓடிக்கொண்டிருக்கிறான். அந்த சைத்தான் எங்களுக்கு அமல் செய்ய விடமாட்டான். ஆதம் அலைஹிஸ்ஸலாத்துக்கே அல்லாஹ் தஆலா வேணாம் என்ற பழத்தை சாப்பிட வச்சான். அப்படிப்பட்ட சைத்தான் எங்கட ரத்தத்தில் ஓடிக்கொண்டிருக்கிறான். எனவே நான் இவ்வளவு நேரம் பேசுறதுக்கு முக்கிய காரணம் என்ன தெரியுமா? பராத்து இரவு மட்டுமல்ல, எங்கட முன்னோர்களால, தரீக்காக்களுடைய மஷாயகுமார்களால, அவுலியாக்கள் சூஃபியாக்களால, பெரும் பெரும் உஸ்தாதுமார்களால என்னென்ன நல்ல விஷயங்களை காட்டி தரப்பட்டதோ அது நல்ல பித்அத்துகள். அது மௌலுத் ஓதுற விஷயமா, தரீக்கத்தினுடைய ஜிக்ர் மஜ்லிஸுகளா, அல்லது ராத்திபு மஜ்லிஸுகளா, அல்லது மீலாது விழாக்களா, அல்லது வேறு என்ன சலாத்து நாரியாவாக இருந்தாலும், சவுதி அரேபியாவிலெல்லாம் சலாத்து நாரியா ஓதுவாங்க அரபிகள், லட்சக்கணக்கான அரபிகளுக்கு மனப்பாடம். சவுதி அரேபியாவில் மக்கா மதீனா போன்ற நகரங்கள்ல பர்சஞ்சி மௌலுது அரபிகளுக்கு மனப்பாடம். சையது முஹம்மத் பின் அலவில் மாலிகி ரஹ்மத்துல்லாஹி அலைஹியுடைய வீடுகள்ல யா நபி சலாம் அலைக்கும் நாங்க ஓதுற மாதிரியே எலும்பு நின்று ஓதுறாங்க. அவங்களும் எல்லாம் யா நபியை மோதி முடிக்கிறாங்க. அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலைக்க யா ரசூலல்லாஹ், கல்லத்து ஹீலத்தி அந்த வசீலத்தி அதிரிக்கினி யா ரசூலல்லாஹ் என்று மக்காவில் உள்ள உலமாக்கள், மதீனா முனவ்வராவில் உள்ள உலமாக்கள் இதை சொல்றாங்க. கண்ணால பாக்கிறோம், வீடியோ பண்றோம், துவா கேட்கிறோம், எல்லாம் செஞ்சு போட்டு தான் வந்திருக்கிறோம். இன்னொருத்தர் சொன்னதோ பேப்பர்ல வந்ததோ யூடியூப்ல பார்த்ததோ அல்ல. எனவே மக்கா மதீனா முனவ்வரா, மக்கா முக்கர்ரமாவில் இந்த மௌலிதுகள், திக்ருகள், ராத்திபுகள், ஹதராக்கள் அனைத்துமே இருக்கிறது. தலாயிலுல் ஹைராத்துக்கு அங்க இஜாசா கொடுக்குறாங்க எல்லாரும். அதே போல இன்னும் இன்னும் நிறைய தரீக்காக்களுடைய மஷாயிகமார்கள் நிறைய மக்கா முக்கர்ரமா மதீனா முனவ்வரால் இருக்கிறாங்க. அங்கிருந்து தான் வழிமுறை இந்தியாவுக்கு வந்தது, இந்தியாவிலிருந்து ஸ்ரீலங்காவுக்கு வந்தது. இன்றைக்கு நேற்று ஒரு 15 20 30 வருஷமாகத்தான் இந்த குழப்பம் ஸ்ரீலங்கால. அது இல்ல, இது இல்ல, இது இல்ல, அது இல்ல என்று ஒவ்வொரு குழப்பம். இவங்க எல்லாரும் ஆலிமாக ஆனத்துக்கு பிறகுதான் மௌலுத் ஓதிக்கொண்டு திரிஞ்சாங்க எல்லா இடத்துல. இவங்க எல்லாரும் ஆலிமானத்துக்கு பிறகுதான் ஹலர வச்சாங்க. ஆலிமானத்துக்கு பிறகு வதீஃபா ஓதினாங்க. ஆலிமானத்துக்கு பிறகு ராத்திபு கொடுத்தாங்க, ராத்திபு வீட்டுல வச்சாங்க. எங்கட கண்ணால பாத்திக்கிறோம். ஆனா அதே ஆலிமா இருக்கிற நிலைமையில திடீரென்று ஷிர்கு, இது பிதஅத்து, இது குபுரண்டு திடீரென்று மாற்றம் அடைஞ்சதுக்கு காரணம் தான் எங்களுக்கு என்னன்னு தெரியாம இருக்குது. வஹி இறங்கினதா இல்ல, இல்ஹாமியத்தான் அறிவு வந்ததா? இல்ஹாமியத்தான் அறிவே இல்லைன்னு சொல்லும் போது அப்ப எப்படி அந்த அறிவு வரப்போகுது? அதுவும் இல்லை. அப்படி என்றா எங்கட மக்களுக்கிட்ட அது கூடாது இது கூடாது என்றெல்லாம் சொல்லி அமல்களை இல்லாமாக்குற அந்த தன்மையிலிருந்து நாங்க எல்லாரும் பாதுகாப்பு பெறணும். வீடுகள்ல ராகத்தா நீங்க யாசீன் ஓதுங்க, துவா கேளுங்க. மௌத்தா போனவங்களுக்கு யாசீன் ஓதி ஹதியா செய்யுங்க, குர்ஆன்களை ஓதி ஹதியா செய்யுங்க, தான தர்மங்கள் கொடுங்க, ஹஜ்ஜு செய்யுங்க, உம்ரா செய்யுங்க, அவங்களுக்காக வேண்டி அன்னதானங்களை கொடுங்க. எல்லாம் அல்லாஹு தாலா கொண்டு போய் சேர்ப்பான், அதுல எந்த சந்தேகமும் கிடையாது. இந்த பித்அத்துல் ஹசனா, நல்ல பித்அத் என்று சொல்றதுக்கு காரணம் இந்த நான் சொன்ன ஹதீஸ் முஸ்லிம்லையும் அதே நேரத்துல நசாயிலையும் வரக்கூடிய மன் சன்னபில் இஸ்லாமி சுன்னத்தன் ஹசனத்தன் என்ற அந்த ஹதீஸ் தான் நல்ல வழிமுறையை காட்டி கொடுத்தவருக்கு அவருக்கு அது பங்கு வருது, கெட்ட வழிமுறையை காட்டி கொடுத்தவருக்கும் பாவத்தில் ஒரு பங்கு வந்து கொண்டுதான் இருக்குது என்று கண்மணி நாயகம் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்க. எனவே புத்தி உள்ளவர்கள் இதை சிந்தித்து இது நல்ல கருமங்களைத்தான் எங்களோட முன்னோர்கள் உருவாக்கி இருக்கிறாங்க என்றதை பார்த்து நாங்க நல்ல எங்களுடைய நேரங்களை பயன்படுத்தி பாவ செயல்களுக்கு நேரத்தை ஒதுக்காம நன்மையான காரியங்களை செய்ய வல்ல நாயன் அல்லாஹ் நம் அனைவருக்கும் அருள் பாலிப்பானாக. நாம இந்த இடத்துல யாரையும் தாக்குறதோ யாரையும் தூத்துறதோ யாரையும் எதிர்த்து அட்டாக் பண்றதோ நோக்கமில்லை. அல்லாஹ் மீது ஆணையாக சொல்கிறேன், இன்று பராத்துடைய இரவாக இருக்குது. அதனால இன்றைய இரவில் எல்லோரும் பிரயோஜனம் பெறட்டும் என்பதனால நான் இங்க பேசுறேன். எனவே கட்டாயம் நாங்க நல்ல அமல்களை செய்து சூரா யாசீன பல தடவை ஓதி பிரயோஜனம் பெற்று நாங்களும் எங்களுடைய குடும்பத்தில் மௌத்தாகி கபர்ல உள்ளவர்களும் பிரயோஜனம் பெற்று சந்தோஷத்தோடு மன நிம்மதியோடு ஆஃபியத்தோடு ஹயாத்து நீளமாக பரக்கத்தோடு நோய் இல்லாமல் கடன் இல்லாமல் ஒற்றுமையோடு வாழக்கூடிய பாக்கியத்தை நம் அனைவருக்கும் தந்து, நம்முடைய நாட்டிலே அந்நியர்களுடைய பிரச்சனைகள் முஸ்லிம்களுக்கு வந்துவிடாமல் அனைவரும் ஒற்றுமையோடு வாழ்ந்து சுபீட்சத்தோடு சந்தோஷத்தோடு வியாபாரத்தில் வீழ்ச்சி அடைந்திருக்கும் அனைவரும் செல்வத்தோடு மன நிம்மதியோடு சந்தோஷத்தோடு வாழக்கூடிய பாக்கியத்தையும் கொடுத்து, கணவன் மனைவிமார்களுக்கு இடையில் யார் யார் பிரச்சனையில் இருக்கிறார்களோ அவர்களை அல்லாஹ் சேர்த்து வைத்து ஒற்றுமையாக்கி செல்வத்தோடு பரக்கத்தோடு அன்போடு பாசத்தோடு வாழக்கூடிய பாக்கியத்தையும் கொடுத்து, தாய் தகப்பனை யாரெல்லாம் நோவினை செய்து வாழ்ந்து கொண்டிருக்கிறார்களோ அவர்களுக்கு நல்ல ஹிதாயத்தையும் கொடுத்து, யாரெல்லாம் 5 வக்து தொழுகை இல்லாம படு மோசமான முறையில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்களோ அவர்கள் ஐவேளை தொழுகைகளை பேணுதலாக நேரத்துக்கு நேரம் தொழக்கூடிய பாக்கியத்தையும் கொடுத்து, அந்த ஹிதாயத்தையும் கொடுத்து, வீடு வாசல்களில் அதிகமான நேரம் குர்ஆன் ஓதி திக்ருகள் சலவாத்துகள் ஔராதுகள் அனைத்தையும் ஓதி வரக்கூடிய பாக்கியத்தை வல்ல நாயன் அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.